இந்த வைகறை பொழுதில் தவமாய் காத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் சங்கமம் ஒயிலாட்ட குழுவின் சார்பாக என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எங்கு பிறந்து வளர்ந்தோமோ அந்த இடம் நமக்கு சொர்க்கம்தான். ஒவ்வொருவருக்குமே அவர்கள் வாழ்ந்து வந்த ஊர் சிறப்பான இடம்தான். கிராமம் என்றாலே நிறைந்த குளங்கள், வயல்வெளிகள், அழகிய கோவில்கள், நெருக்கமான வீடுகள் போன்றவை காட்சி அளிக்கும். அதுவே நகரம் என்று பார்த்தால் சற்று கிராமங்களை விட மாறுபட்டு இருக்கும். கிராமமோ நகரமோ எங்கு வாழ்ந்தாலும் நம்முடைய சொந்த ஊர் நமக்கு எப்போதும் கிடைத்த பாக்கியம் என்றே சொல்லலாம். கொங்கு நாட்டின் தலைநகரம் என சிறப்பித்து கூறப்படும் ஒன்றே கோயமுத்தூர் நகராகும். இது கோவை எனவும் அழைக்கப்படுகின்றது. இந்த பெயருக்கான காரணம் சங்க காலத்தில் கோசர் குலத்தவர்கள் இப்பகுதியில் வாழ்ந்தமையினால் கோசர் புத்தூர், கோசம்புத்தூர், கோயம்புத்தூர் என பெயர் வந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. கோயமுத்தூர் பெயர் சொன்னாலே காதில் தேனாய் வந்து பாயும். இங்கு இருக்கும் ஊர்களின் பெயரை சொல்ல சொல்ல மனதில் சந்தோஷம் பொங்கும். சிறுவாணி தண்ணி, சுகமான தென்றல், பசுமை போர்த்திய பூங்காக்கள், மறக்க முடியுமா இந்த இன்பத்தை? பல தொழிற்சாலைகள் இருந்தாலும் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை இதுவே கோவையின் அடையாளமாக திகழ்கிறது. கோவையை பற்றிய கவிஞர் கண்ணதாசன் எழுதிய வரிகள்: கன்னியரின் இதழ் அழகை கோவை என்பார், கனிமழலை முழு நிலவை கோவை என்பார், நீலமலை சாரலிலே நிலம் விரித்து நெளிந்து வரும் தென்றலினை வளையவிட்டு பால் போன்ற இதயத்தை பிள்ளையாக்கி பண்பினையும் அன்பினையும் துணைவராக்கி வாழுங்கள் என விட்டார் தமிழ் மூதாட்டி. வாழ்கின்றார் கோவையிலே நல்ல மக்கள், சூழ்கின்ற பண்பெல்லாம் கோவையில்தான், சுவையெல்லாம் பண்பெல்லாம் கோவையில்தான். ஏனுங்க என்னவங்க ஏனுங்க அம்னி சாப்பிட்டீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அப்பப்பா கோவையில் விருந்து வந்தா ஆறு நாள் பசி வேண்டும், வயிறும் வேண்டும். தப்பப்பா கோவைக்கு வரக்கூடாது, சாப்பாட்டினாலே சாகடிப்பார். ஒப்பப்பா இவருக்கு வள்ளல் ஏர்வர், உயர்வப்பா இவர் நெஞ்சம் ஊற்றின் தேக்கம். கொடுத்தவரை பாடுவது என் குல வழக்கம், கொடுத்தவனை புகழ்வதுதான் புலவன் பாட்டு. குறையதற்கு நானும் கோவையின் புகழை பற்றி கூறிவிட்டேன். இப்படிப்பட்ட கோயமுத்தூரில் எல்லா வளங்களும் நிறைந்த கிராமமான நமது ஓடப்பாளையம் என்கிற சிக்கராயபுரம் அமைந்துள்ளது.
மின்னொளிக்கு மாற்றாக நிலா, மெழுகுவர்த்தி போல வீதி விழா, மௌனத்தில் கூட உரையாடும் எங்களது மண்மனம். உள்ளத்தால் மறந்தாலும் உணர்வுகளால் மறக்கவே முடியாத எங்கள் கிராமத்தை பற்றிய சில வரிகள். எங்களது கிராமம் மேற்கு தொடர்ச்சி மலையின் சாரலில் அமைந்துள்ள ஒரு அழகான கிராமம். எங்களின் ஊரின் வடக்கு பகுதியில் சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் ஏழாம் படை வீடான மருதமலை திருக்கோவிலும், ஊரின் தெற்கு பகுதியில் நொய்யல் நதிக்கரையோரம் கரிகால சோழனால் கட்டப்பட்ட மேலை சிதம்பரம் என அழைக்கப்படும் பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயமும், ஊரின் மேற்கு பகுதியில் தென்கைலாயம் என்று அழைக்கப்படும் பூண்டி வெள்ளிங்கிரி ஆண்டவர் திருக்கோவிலும், எங்களது ஊரின் கிழக்கு பகுதியில் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கரிவரதராஜ பெருமாள் கோவிலும், முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சித்தி விநாயகர் ஆலயமும், சுயம்பு வடிவில் உருவான மாதேஸ்வரர் ஆலயமும் அமைந்துள்ளது. இப்படிப்பட்ட பெருமை மிகு கோவில்களுக்கு மத்தியில் இயற்கை எழில் கொஞ்சும் எங்களது அழகான கிராமம் அமைந்துள்ளது. நமது முன்னோர்கள் கல்வியின் முக்கியத்துவத்தை அறிந்து எங்கள் ஊர் மக்கள் கல்வி பயில்வதற்காக கோவில் நிலத்திற்கு உட்பட்ட பகுதியில் கல்விக்கூடம் அமைத்து கொடுத்தனர். இப்பள்ளியில் பயின்ற ஊர் மக்கள் இராணுவம், காவல்துறை, மருத்துவத்துறை, ஆசிரியர் பணி என அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கி எங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்து வருகிறார்கள். அதில் நம் நாட்டிற்காக உழைத்த மாமனிதர் திரு எஸ் ஆர் ராயப்பன் அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு இராணுவத்தில் சிப்பாயாக சேர்ந்து நாயக்கர், அவுல்தார், நப் சப் ஜூனியர் கமிஷனர் என படிப்படியாக முன்னேறி பதவி வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கிடையே உண்டான போரில் கலந்து கொண்டார். இவர் தனது பணிக்காலத்தில் எண்ணற்ற பதக்கங்களை பெற்றவர். அதில் முக்கியமாக ஜனாதிபதியிடம் இருந்து பெஸ்ட் சர்வீஸ் என்ற மெடலை பெற்றார். இந்தியாவுக்காக இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றியவர் என்பது மிகவும் பெருமை வாய்ந்தது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஓய்வு பெற்று நம் ஊரில் வாழ்ந்து வருகிறார் என்பது சிறப்பு அம்சமாக கருதப்படுகிறது. மழலையர் பள்ளி முதல் தொடக்கப்பள்ளி வரையிலும், தனியார் கல்லூரி முதல் தனியார் மருத்துவமனை வரையிலும் எங்களது கிராமம் தற்போது மேம்பட்டு காணப்படுகிறது. எங்களது ஊரின் பொதுவான திருக்கோவில் பணிகள் மற்றும் விழாக்களில் அனைவரும் பங்கேற்று சிறப்பான பங்களிப்பையும் பணிகளையும் அளித்து வருவது எங்களது ஊரின் ஒற்றுமை. காற்றில் கூட கரும்பின் மனம், கனிவான மனம் எங்கள் ஊர் மக்களின் மனம். வாழ்வின் சுகம் தரும் பசுமை நிலம், வாழ்ந்திட ஆசை தரும் என் ஊர் நிலம். தூரத்தில் சென்றாலும் தொட்டிலில் துவங்கிய பாசம் இங்கே என்றும் நீங்காமல் நெஞ்சத்தில் குடிக்கொண்டிருக்கும் எங்கள் கிராமம் என்றுமே எங்கள் பெருமை. இப்படி சிறப்பு வாய்ந்த எங்களது கிராமத்தில் சங்கமம் கலைக்குழுவின் நூத்தி மூணாவது ஒயிலாட்ட அரங்கேற்ற விழா நடைபெற்று கொண்டிருப்பதும் நமது கிராமத்திற்கு சிறப்புமிக்க பெருமையை தருகிறது. பிறப்பு முதல் தன்னுடைய சொந்த ஊரிலே வாழ்கின்ற பாக்கியம் அனைவருக்கும் கிடைத்து விடாது. அப்படி அந்த வாழ்க்கை கிடைத்தவர்கள் உண்மையில் பாக்கியசாலிகள் தான். மனித வாழ்க்கையானது மிகவும் குறுகியது. அந்த வாழ்வை நமக்கு பிடித்தபடியாக வாழ்வதுதான் மிகவும் அவசியமானதாகும். அதனை நிச்சயமாக எங்கள் ஊர் எங்களுக்கு வழங்கும் என்று நான் நம்புகிறேன் என்று கூறி எனக்கு வாய்ப்பு வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். சங்கமம் நன்றி.
இனிமையான குரலில் நம்முடைய ஓனாம்பாளையம் அதன் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சிறப்புமிக்க விஷயங்களை நல்லதொரு முறையில் தேர்ந்தெடுத்து தொகுப்பாக இதுவரையிலும் நமக்கென ஊரின் சிறப்பில் தெரிவித்த திருமதி சௌமியா கார்த்திக் அவர்களுக்கு கொஞ்சம் கைத்தட்டல் நல்லாவே கொடுக்கலாமே. நன்றி.
பாருங்கக்கா அக்கக்கா பாருங்கக்கா வாருங்கக்கா ஓடி வந்து வாருங்கக்கா, ஓனா பழைகள் அரங்கேற்றம் ஓடி வந்து வாரக்கா. பாருங்கக்கா அப்பக்கா பாருங்கக்கா வாருங்கக்கா ஓடி வந்து வாருங்கக்கா, நம்ம தானக்கா ஒயிலாட்டம் தானக்கா. பாருங்கக்கா வாருங்கக்கா ஓடி வந்து வாருங்கக்கா, நம்ம தந்தானக்கா நூத்தி மூணு அங்க பண்ணக்கா. பாருங்கக்கா அப்பக்கா பாருங்கக்கா பாருங்கக்கா ஓடி வந்து வாருங்கக்கா, நம்ம தந்தானக்கா ஒயிலாட்டம் பாரக்கா பார்வதி அக்கா, பக்கத்து கோமதி அக்கா, பாரக்கா பார்வதி அக்கா, பக்கத்து கோமதி அக்கா, பூவெடுக்கிற பூவாத்தக்கா, மாவிடிக்கிற மராத்தக்கா, பூவெடுக்கிற பூவாத்தக்கா, மாவிடிக்கிற மராத்தக்கா, ஓடி வந்து வாரக்கா சங்கமம் ஆட்டத்தக்கா.
பாருங்கக்கா அக்கக்கா பாருங்கக்கா பாருங்கக்கா ஓடி வந்து வாருங்கக்கா, நம்ம ஆட்டம் தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
அடிச்சு கூட்ட அங்க அத்தக்கா, ஊசி வலிக்கிற பூவாத்தக்கா, அடிச்சு கூட்ட அங்க அத்தக்கா, ஊசி வலிக்கிற பூவாத்தக்கா, மத்த தொழிக்கிற வள்ளி எமக்கா, கோலம் போடுற உப்பாத்தக்கா, ஓடி வந்து வாரக்கா, நூத்தி மூணு தானக்கா.
பாருங்கக்கா அக்கக்கா பாருங்கக்கா பாருங்கக்கா ஓடி வந்து வாருங்கக்கா, நம்ம ஆட்டம் தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
வாருங்கண்ணா வாருங்கண்ணா ஓடி வந்து வாருங்கண்ணா, நம்மாட்டம் தானண்ணா, ஒயிலாட்டம் தானண்ணா.
பாருங்கண்ணா அண்ணா பாருங்கண்ணா பாருங்கண்ணா ஓடி வந்து வாருங்கண்ணா, நம்ம ஆட்டம் தானண்ணா, ஒயிலாட்டம் தானண்ணா.
வாருங்கண்ணா வாருங்கண்ணா ஓடி வந்து வாருங்கண்ணா, முத்தி மன அரங்கேற்றோ நடக்குதுங்க பாருங்கண்ணா.
பாருங்கண்ணா அண்ணா பாருங்கண்ணா பாருங்கண்ணா ஓடி வந்து வாருங்கண்ணா, நம்ம ஆட்டம் தானண்ணா, ஒயிலாட்டம் தானண்ணா.
பரண்ணா பஞ்சமி அண்ணா, பக்கத்து ராமசாமி அண்ணா, பரண்ணா பஞ்சமி அண்ணா, பக்கத்து ராமசாமி அண்ணா, ஓடி வந்து வாரண்ணா, வாழ்த்துக்களை கூறண்ணா.
பாருங்கண்ணா அண்ணா பாருங்கண்ணா பாருங்கண்ணா ஓடி வந்து வாருங்கண்ணா, நம்ம ஆட்டம் தானண்ணா, ஒயிலாட்டம் தானண்ணா.
பாரு மாமா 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 பாரு பாரு மாமா, ஓடி வந்து வாரு மாமா, நம்மாட்டம் தான் மாமா, சங்கமம் ஆட்டம் மாமா.
பாரு மாமா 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 பாரு மாமா பாரு மாமா ஓடி வந்து வாரு மாமா, நம்ம ஆட்டம் தானே மாமா, ஒயிலாட்டம் தானே மாமா.
மாமா பாரு மாமா பாரு மாமா, ஓடி வந்து வாரு மாமா, நம்மாட்டம் தான் மாமா, நூத்தி மூணு தானே மாமா.
பாரு மாமா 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 பாரு மாமா பாரு மாமா ஓடி வந்து வாரு மாமா, நம்ம ஆட்டம் தானே மாமா, தானே மாமா.
அடிச்சு போட்ட அங்காட்டக்கா, புத்தி வலிக்கிற பூவாட்டக்கா, மனம் தொலிக்கிற வள்ளி எமக்கா, கோபுரமோடுற குப்பாட்டக்கா, ஓடி வந்து பாரக்கா, வாழ்த்துக்களை கூறக்கா.
பாருங்கக்கா, அக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, நம்ம தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
வாக்கா வள்ளி எமக்கா, வள்ளிய வேறாட்டக்கா, வாக்கா வள்ளி எமக்கா, வள்ளிய வேறாட்டக்கா, எப்ப வந்த குப்பாட்டக்கா, இப்ப வந்த குப்பாட்டக்கா, எப்ப வந்த குப்பாட்டக்கா, இப்ப வந்த குப்பாட்டக்கா, ஒரு சாயமக்கா, பூக்கக்கா மோகமக்கா, ஓடி வந்து பாரக்கா, வாழ்த்துக்களை கூறக்கா.
பாருங்கக்கா, அக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, நம்ம தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
வாக்கா வள்ளி எமக்கா, வள்ளிய வேறாட்டக்கா, எப்ப வந்த குப்பாட்டக்கா, இப்ப வந்த குப்பாட்டக்கா, ஒரு சாயமக்கா, பூக்கக்கா மோகமக்கா, ஓடி வந்து வாரக்கா, சங்கமம் ஆட்டக்கா.
பாருங்கக்கா, அக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, நம்ம தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
ஓடி வந்து வாரக்கா, வாழ்த்துக்களை கூறக்கா.
பாருங்கக்கா, அக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, நம்ம தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
ஓடி வந்து வாரக்கா, குழந்தைகளை வாழ்த்தக்கா.
பாருங்கக்கா, அக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, நம்ம தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
பாரு மகை, மகை, பாரு மகை, மாப்பிள மகை, பரம மாறு மகை, ஓடி வந்து வாரு மகை, மம்மா மகை, சங்கமம் ஆட்டம் மகை.
பாருங்கக்கா, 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 ஓடி வந்து வாருங்கக்கா, நம்ம தானே ஒயிலாட்டம் தானே
பாரு மகை, பாரு மகை, ஓடி வந்து வாரு மகை, மம்மா மகை, சங்கமம் ஆட்டம் மகை.
பாரு மக, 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 பாரு மக, பாரு மக, ஓடி வந்து வாரு மக, நம்ம தானே மக, ஒயிலாட்டம் தானே மக.
பாருங்கத்த பாருங்கத்த, ஓடி வந்து வாருங்கத்த, மம்மாட்டம் தானத்த, சங்கமம் ஆட்டம்
பாருங்கத்தே, அத்தையத்தை பாருங்கத்தே, பாருங்கத்தே, ஓடி வந்து பாருங்கத்தே, நம்ம ஆட்டம் தானே அத்தே, ஒயிலாட்டம் தானே அத்தே.
வாருங்கக்கா வாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, நம்மாட்டம் தானக்கா, சங்கமம் ஆட்டம் அக்கா.
பாருங்கத்தே, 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 ஓடி வந்து பாருங்கத்தா, நம்ம ஆட்டம் தானே ஆத்தா, ஒயிலாட்டம் தானே ஆத்தா.
வாருங்கக்கா வாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, நம்மாட்டம் தானக்கா, கோணப்பத்தில் ஆட்டம் அக்கா.
பாருங்கக்கா, அக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து பாருங்கக்கா, நம்ம ஆட்டம் தானே அக்கா, ஒயிலாட்டம் தானே அக்கா.
மறக்காம அக்கா,
பாருங்கக்கா, அக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து பாருங்கக்கா, நம்ம ஆட்டம் தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
கூட்ட அண்ணாட்டக்கா, மிச்சி வலிக்கிற பூவாட்டக்கா, தொழிக்கிற வள்ளி எனக்கா, கோலம் போடுற முப்பாட்டக்கா, ஓடி வந்து வாருக்கா, வாட்டுக்கடை கூறக்கா.
பாருங்கக்கா, அக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து பாருங்கக்கா, நம்ம ஆட்டம் தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
வாருங்கக்கா வாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, அம்மாட்டம் தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா. வாருங்கக்கா வாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, அம்மாட்டம் தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
குதூகலமாய் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய சங்கமம் கலை சிறப்பு வாய்ந்த நடன நிகழ்வில்.